Praise Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தேவ ஜனமே, தேவனாகிய கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வாதமாக நலமாக இந்த நாளிலே வழி நடத்தி செல்வாராக. எல்லாருடைய வாழ்க்கையிலும் நாம் ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும் என்பதை நாம் விரும்புவோம். அதிலும் குறிப்பாக இரட்டத்தனையான ஆசீர்வாதங்கள், இரட்டிப்பான நன்மைகள், இரண்டத்தனையான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி எல்லோருக்குள்ளாகவும் அப்படிப்பட்ட விருப்பங்கள் உண்டு. அப்படிதானே? எல்லாருமே நம்ம எதிர்பார்ப்பது தான். கொஞ்சம் அதில் நம்ம நிறைவாக இருக்கிறதுல கிடைக்கிறது அது இரட்டிப்பாய் கிடைத்தால் இன்னும் நலமாய் இருக்கும் என்று சொல்லி நாம் யோசிக்கிறோம். இரட்டிப்பான இரண்டத்தனையான அந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு தேவன் உங்களிடத்தில் எதிர்பார்ப்பது என்ன? யோபுவின் புஸ்தகத்திலே 42வது அதிகாரம் 10வது வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்தபோது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். யோபுவுக்கு முன் இருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரண்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார். ஆம் தேவ பிள்ளைகளே, இங்கே யோபு செய்த ஒரு காரியம் உண்டு. என்ன காரியம்? யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த போது, சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்த போது, ஆம் தேவ பிள்ளைகளே, நீங்கள் வேண்டுதல் செய்ய ஆரம்பிக்கும் பொழுது, மற்றவர்களுக்காக திறப்பில் நிற்க ஆரம்பிக்கும் பொழுது, இன்றைக்கு அநேக நேரங்களில் எனக்கு, நான், என்னுடைய குடும்பம், நான் நல்லா இருந்தா போதும், எல்லாருடைய எண்ணங்களும் இப்படியாகவே மாறிவிட்டது. ஆனால் ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய இருதயமோ அப்படி ஒரு நாளும் இருந்து விடக்கூடாது. இங்கே யோபுனுடைய வாழ்க்கையில பார்க்கும் பொழுது அவனுடைய சிநேகிதர்கள் அவனுக்கு விரோதமாய் பேசினார்கள், ஏளனமாய் பேசினார்கள், அவனை மட்டம் தட்டி பேசினார்கள்.
அவர்களுடைய நீதிகளை வெளிப்படுத்தி பேசினார்கள். அவனுடைய பாவங்களை சுட்டிக்காட்டி பேசினார்கள். இப்படி பல விதங்களிலே அவனை வேதனைப்படுத்தக்கூடியதான ஒரு சிநேகிதர்களாக தான் இந்த சிநேகிதர்கள் இருந்தார்கள். ஆனால் யோபுவோ தன் வாழ்க்கையில் தான் கடந்து வந்த பாதையில் இத்தனை காயங்களை அவன் பட்ட பின்பாகவும் அவைகளை குறித்து அவன் யோசிக்கவில்லை, அவைகளை குறித்து அவன் எண்ணவில்லை. மாறாக தன் சிநேகிதருக்காக அவன் வேண்டுதல் செய்த பொழுது, ஆம் தேவ ஜனமே, ஆண்டவர் இன்றைக்கு உங்களிடத்தில் விரும்புகிற ஒரு காரியம் என்ன? நீங்கள் உங்கள் சிநேகிதருக்காக நீங்கள் வேண்டுதல் செய்ய வேண்டும். சில பேர் சிநேகம் என்று சொல்லும் பொழுது வெளி பிரகாரத்தில் மாத்திரம் மூஞ்ச நல்லா இழிப்பு காமிச்சிட்டு விட்டுருவாங்க. அந்த இருதயமும் இந்த இருதயம் ஒத்து போகாது. ஆனா வெளியில கேட்டா சிநேகிதன் என்று சொல்லுவாங்க. யாரெல்லாம் இப்படி இருக்கிறீங்களோ ஆண்டவர் சொல்றாரு, நீ அவர்களுக்காக வேண்டுதல் செய், அவர்களுக்காக நீ வேண்டுதல் செய், உன் சகோதரர்களுக்காக நீ வேண்டுதல் செய், உன்னை காயப்படுத்தினவர்களுக்காக வேண்டுதல் செய், உன்னை துக்கப்படுத்தினவர்களுக்காக வேண்டுதல் செய். ஆபிரகாமுடைய வாழ்க்கையில பாருங்க, ஆபிரகாம் செய்த காரியம் என்ன? நாம் பிரிந்து போகலாம் என்று சொல்லப்பட்ட பின்பாக அவன் தன் சகோதரருக்காக அவன் சொல்லுகிறான், நாம் சகோதரர், நாம் சகோதரர். அவர்கள் பிரிந்து போன பின்பாக அங்கே லோத்து அழிக்கப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலையிலே தேவனுக்கு முன்பாக நிற்கிற ஒரு மனிதனாக ஆபிரகாம் காணப்பட்டான். ஆம் தேவ ஜனமே, பிரிக்கப்பட்டு போனாலும் தேவ சமூகத்தில் நிற்கிற தேவ மனிதனாக, காயப்படுத்தினாலும் தேவ சமூகத்தில் நிற்கிற ஒரு யோபுவை போல இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் யார் எதை செய்கிறார்களோ என்னமோ அது நமக்கு தெரியாது. ஆனால் மற்றவர்களுக்காக தேவ சமூகத்திலே நிற்கக்கூடியதான தேவ மனிதர்களாய் நீங்கள் இருப்பீர்களானால், வேண்டுதல் செய்ய ஆரம்பிப்பீர்களானால் தேவன் உங்கள் சிறையிருப்பை திருப்புவார். ஆம் தேவ பிள்ளையே, உங்க வாழ்க்கை சில சிறையிருப்புக்குள்ள இருக்கும். நாம நினைப்போம், ஏன் சிறையிருப்பே திருப்பல, இதுல அவங்களுக்கு எப்படி? உங்க சிறையிருப்பு திருப்பப்படுவதற்கு முதல்ல அவர்களுக்காக ஜெபிங்க. அவங்க சிறையிருப்பு மாறுபடியா ஜெபிங்க, அவர்களுக்காக வேண்டுதல் செய்யுங்க. உங்கள் சிறையிருப்பு திருப்பப்பட ஆரம்பிக்கும் பொழுது அங்கே வாசல்கள் திறக்கப்படும். தேவன் இரண்டத்தனையாய் யோபுவை ஆசீர்வதித்தது போல முன்னிருந்ததை காட்டிலும், உங்க வாழ்க்கையில் அப்படிதாங்க, முன்னிருந்ததை காட்டிலும், மற்றவர்கள் முன்னிருந்ததான அபிஷேகத்தை கண்டதை காட்டிலும், முன்னிருந்ததான உங்க வாழ்க்கையின் நன்மையை காட்டிலும், முன்னிருந்ததான உங்களுடைய வாழ்க்கையின் நடக்கைகளை காட்டிலும், முன்னிருந்ததான உங்களுடைய செழுமையை காட்டிலும் பின்பாக இரண்டத்தனையான நன்மைகளை, செழிப்பை, அபிஷேகத்தை, ஆசீர்வாதத்தை உங்கள் வாழ்க்கையிலிருந்து அவர்கள் காண கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு உங்களை ஆண்டவருக்குன்னு ஒப்பு கொடுக்குறீங்களா? இன்றைக்கு உங்களை ஆண்டவருக்குன்னு ஒப்பு கொடுக்குறீங்களா? உங்களுடைய இருதயத்தை கர்த்தருக்கு திறக்கிறீங்களா? ஆண்டவர்கிட்ட வச்சு கொடுங்க. ஆண்டவரே, மற்றவர்களுக்காக நான் திறப்பிலே நிற்க, மற்றவர்களுக்காக தேவ சமூகத்தில் மண்டியிட்டு ஜெபிக்க, காயப்படுத்தினாலும் வேதனைப்படுத்தினாலும் எங்களை விட்டு பிரிந்து போனாலும் தெய்வ சமூகத்தில் ஜெபிக்கக்கூடியதான ஒரு மேலான கிருபை எங்களுக்கு நீர் தருவீராக. ஜெபிக்கிற உங்களுடைய வாழ்க்கையில் இரண்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார் என்று சொல்லப்பட்டது போல உங்கள் வாழ்க்கையிலும் கர்த்தர் உங்களுக்கு தந்தருளி உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் திறப்பிலே நின்று மற்றவர்களுக்காக தெய்வ சமூகத்திலே பரிந்து பேசுகிற ஒரு அனுபவத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். இரண்டத்தனையான ஆசீர்வாதங்கள், நன்மைகள், அபிஷேகம், செழுமைகள் வாழ்க்கையின் முன்னிருந்த நிலைமைகளை காட்டிலும் அவர்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறதை காண உதவி செய்யும். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தெய்வ பிள்ளையே, இந்த ஆண்டிலே உன் வாழ்க்கையை நீ கர்த்தருக்கென்று ஒப்பு கொடுத்து, உன்னை விட்டு கொடுத்து, ஆண்டவரே என் சிநேகிதர்களுக்காக நான் ஜெபிக்க, என்னை விட்டு பிரிந்து போனவர்களுக்காக ஜெபிக்க, மற்ற மனிதர்களுக்காக ஜெபிக்க எனக்கு நீர் கிருபை தருவீராக. ஜெபிக்கிற உங்கள் வாழ்க்கையில் இரண்டத்தனையாய் கர்த்தர் உங்களுக்கு தந்தருளுவார். God bless you.